சத்யவானோட உயிர் பிரியும் நாள் வந்தது. சாவித்ரி மனம் தளராம நோம்ப கடைபிடிச்சாங்க. சத்யவான் மயங்கி சரிறாரு. அப்போ யமதர்மராஜா சத்யவானோட உயிரை கவர்ந்து செல்ல அங்கு வராரு. ஒளி வீசுற தேகத்தோட தோன்றிய யமனை கண்டு வணங்கிய சாவித்ரி, தாங்கள் யார் அப்படின்னு கேக்குறாங்க. அதற்கு நான் யமன் அப்படின்னு பதிலளிச்சாரு. பொதுவா மானுட உயிர்களை கவர்ந்து செல்ல உங்கள் சேவகர்களான யம கிங்கரர்கள் தானே வருவாங்க, தாங்களே வந்தது ஏன் அப்படின்னு சாவித்ரி யமதர்மராஜா கிட்ட கேக்குறாங்க. அதற்கு யமதர்மராஜா, சத்யவான் தர்மத்தில் தலை சிறந்தவன் என்பதால் அவனை சேவகர்களை அனுப்பி அழைக்க தகாது, அதனால் நானே வந்தேன் அப்படின்னு பதில் சொல்றாரு. சத்யவானோட உயிரை கவர்ந்தாரு. மனம் தளராத சாவித்ரி தான் கடைபிடித்த நோம்பின் மகிமைகளால கிடைச்ச ஆற்றலை கொண்டு யமதர்ம ராஜாவை பின்தொடர்ந்து போறாங்க. சாவித்ரி தன்னை பின்தொடர்வதை பார்த்து மனம் இறங்கிய யமர் யமலோகத்தோட வாசல்ல நின்னுக்கிட்டு ஒரு வரம் தருவதாக சத்யவான் உயிரை தவிர எதை வேண்டுமானாலும் கேட்கலாம் அப்படின்னு சாவித்ரி கிட்ட கேட்கிறாரு. சாவித்ரி நாட்டை இழந்து பார்வையையும் இழந்து காட்டுல ஆசிரமத்தில் வாழும் தனது மாமனாரும் சத்யவானுடைய தந்தையுமாகிய தியுமத்சேனன் மீண்டும் ஆட்சியையும் பார்வையையும் பெற வேண்டும் அப்படின்னு முதல் வரம் கேட்கிறாங்க.